அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் சினி ஃபேக்ட்ரி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இசையமைப்பாளரான இளையராஜா பற்றி தான். ஒரு சாதாரண இசையமைப்பாளர் இல்லை, காலத்தையே வடிவமைத்த சகாப்தம் கொண்டவர் தான் இளையராஜான்னு சொல்லலாம். இசையில் நடிக்காத நடிகர் நடிகைகளும் இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ஆரம்ப காலத்திலிருந்தே இன்று வரை உள்ள நடிகர் நடிகைகளும் இவருடைய பாடல்களை பணியாற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். இவர் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சினிமா தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுன்னா மறக்காமல் சினி ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசை என்பது பார்த்தோம்னா கேட்பதற்கு ஒரு அனுபவம் என நினைச்சிருந்த காலத்திலேயே உணர்வாக மாற்றியவர் தான் இளையராஜனே சொல்லலாம். அவருடைய இசை ஒரு காலத்துக்கு மட்டும் இல்லாமல் பல தலைமுறைகளுக்கான நம்முடைய பயணித்து வருது. அவரது திறமையும் இசையில செய்த புரட்சியுமே தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஆற்றல்னே சொல்லலாம். வெறும் இசையமைப்பாளராக மட்டுமல்லாமல் சகாப்தமே உருவாக்கினார்னே சொல்லலாம். இசைஞானியே ஆரம்ப காலம் இளையராஜா 1943ஆம் ஆண்டு தான் பனையூரில் பிறந்திருக்காங்க. சிறு வயதிலே பார்த்தோம்னா இசையின் மீது கொண்ட ஈர்ப்பும் அவரை ஒரு இசை பயணத்துக்கு அழைத்து சென்றிருக்குதான். திருப்பதி நகரில் இசை பயின்ற அவர் பார்த்தோம்னா பின்னர் தான் சென்னை வந்திருக்காரு. அவரது இசை பயணத்தில் அன்னக்கிளி படத்தின் மூலமே தமிழ் திரையுலகில் முதல் தடம் பதித்திருக்காராம். இப்படத்தினுடைய இசையமைப்பே தமிழ் சினிமாவிலே இசை மாந்திரிகத்திற்கான அடையாளமாக மாறினுச்சுன்னே சொல்லலாம். இளையராஜா பார்த்தோம்னா இசை முக்கியமாக பேசப்படுவதும் அவரின் மேல் இசையும் மேற்கு இசையின் கலவையாக உருவான ஒரு புதிய விதம்னே சொல்லலாம். கர்நாடக சங்கீதமும் பன்னாட்டு இசையும் கிராமிய இசை ஆகியவை இயற்கையாகவே கலந்து ஒவ்வொரு பாடலையும் உயிர்ப்பிக்க உருவாக்கியிருக்காரு. அவருடைய இசை வளர்ச்சிக்கு உதவியது மேற்கு இசையின் அடிப்படை கோட்ஸ் பகமினி வகைகள்னே சொல்லலாம். தென்னிந்திய பாடல்களை இணைந்த விதமும் இதனால் இவரினுடைய இசைக்கு தனித்துவமான அழகு கிடைச்சிச்சு. 1970லையும் 1990களில் தமிழ் சினிமாவில் இளையராஜாவின் இசை ஆதிக்கமாக இருந்துச்சு. 1970ல் தான் தமிழ் திரைப்பட உலகில் புதுமையான இசை கொண்டு வந்தவர் தான் இளையராஜா. இவரது இசைன்னா கர்நாடகா சங்கீதம், பன்னாட்டு இசை, கிராமிய பாணி ஆகியவை இயல்பாகவே கலந்தோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய பரிணாமத்தையே அளிச்சிச்சு சொல்லலாம். 1980ல் தான் இவருடைய இசை உச்சத்தை தொட்டது. நாயகன், மூன்றாம் பிறை, சலங்கை ஒலி, கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் போன்ற படங்களில் இவரது இசை ஆழத்தையும் திரைப்படங்களின் உணர்வுகளையும் இசையின் மூலம் வெளிப்படுத்தும் திறனை நிரூபித்திருக்காரு. நாயகன் படத்தில் பார்த்தோம்னா தென்பாண்டி சீமையில், மூன்றாம் பிறையில் கண்ணே கலைமானே, சலங்கை ஒளியில் நந்தவனம் பூங்கொடி, சிகப்பு ரோஜாவில் நினைவு என்னும் பாடல்கள் இவருடைய கதையின் உணர்வுகளை தீவிரமாகவே வெளிப்படுத்திச்சுன்னே சொல்லலாம். இளையராஜாவினுடைய இசையும் பாடல்களுமே வரிகள் மட்டும் இல்லாமல் இசைக்காக பயன்படுத்தாமலே கதையினுடைய ஒரு முக்கிய அங்கமாகவே செயல்பட்டு வந்துச்சு.
ஒரு திரைப்படத்தில் உணர்வுகள் இசையால் எழுப்பும் திறனையே அவர் தமிழ் சினிமாவில் இசைஞானியாக உருவாக்கியதுன்னே சொல்லலாம். 1970 to 1990 காலகட்டம் பார்த்தோம்னா தமிழ் திரையிசையில் இளையராஜாவின் காலன்னே அழைச்சாங்க. தொடரும் இசையினுடைய பயணம் பார்த்தோம்னா நேற்று இன்று நாளை இல்லை இளையராஜாவினுடைய இசை ஒலித்து கொண்டே தான் இருக்குது. 7000க்கு மேற்பட்ட பாடல்களும் 1400க்கு அதிகமான திரைப்படங்களும் பல சர்வதேச அங்கீகாரங்கள் அவரை ஒரு சாதாரண இசையமைப்பாளராக இல்லாமல் ஒரு காலத்தையே வடிவமைத்தவராக மாற்றிவிட்டுச்சுன்னு சொல்லலாம். இன்றும் தனது அற்புதமான இசையால் பல திரைப்படங்களுக்கு உயிர் கொடுத்து வராரு. தொடர்ந்து வெற்றிகளை குவித்து கொண்டே இருக்கிறாருன்னு சொல்லலாம். இசைஞானி இளையராஜா பார்த்தோம்னா தமிழ் திரைப்பட இசையில அடையாளமாகவும் புதிய தலைமுறையையும் தனது இசையால் ஈர்த்து வராரு. இசை இமைக்கும் தனித்தன்மையும் ஒவ்வொரு பாடலுமே சங்கீதத்தின் ஆழத்தை கொண்டு தான் வரும் திறனும் காலம் கடந்த இசையாக நிற்க செய்துன்னே சொல்லலாம். கூட பல இசையமைப்பாளர்கள் பார்த்தோம்னா அவரிடமிருந்து கற்றுக்கொண்டு தான் பயணித்து வராங்க. அவருடைய இசை ஒரு சகாப்தம் மட்டும் இல்லாமல் தமிழ் இசை உலகில் உயிரோடு இருக்குது. இசை என்றாலே இளையராஜா, இளையராஜா என்றாலே இசை என்று மக்கள் இன்னும் சொல்லி கொண்டு தான் இருக்காங்க. அவருடைய பாடல்கள் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை முணுமுணுத்து கொண்டு இருக்கிற அளவுக்கு அவருடைய இசை பயணத்தை நம்ம சொல்லலாம். பார்த்தோம்னா அவருடைய சிம்போனி இசைக்கு லண்டனில் கிடைத்த ஆரவாரத்தால் இசை கேப்லரே அதிர்ச்சியடைந்து விட்டுச்சான். எனது சிம்போனியை டவுன்லோட் செய்து கேட்காதீங்க என்று நான் இசை கடவுளை இசை தெய்வம் இல்லை என்று இளையராஜா தெரிவித்திருக்காராம். லண்டனில் இருந்து சென்னை திரும்பிய இளையராஜா பார்த்தோம்னா சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில் இசை கேட்பாளர் நிக்கி தாமஸ் அழகாக அவருடைய குழுவினருடமே சிம்போனியை வாசித்தாங்க. எப்போதும் ஒரு இசையை வாசித்தவுடன் எல்லோருமே அமைதியாக இருப்பாங்க. கைத்தட்டக்கூடாது என்பது விதி. ஆனால் அதையும் மறந்து மக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்ததாகவும் சொன்னார். இசை கேட்பாளரை ஆச்சரியமடையும் அளவுக்கு ஆரவாரம் இருந்துச்சாம். இந்த நிகழ்ச்சியில் 80 பேர் வாசித்தனர். சிம்போனியில் இரண்டாவது பிரிவில் எனது பாடலையும் நான் பாடினேன். இதுவரை நான் அவர்கள் இசையில் பாடியதில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க இசையை அழகாக வாசித்தாங்க. என்னை வரவேற்க வந்த அனைவருக்குமே நன்றினும் தமிழக அரசினுடைய வரவேற்பு என்னை நெகிழச் செய்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி வெற்றியடைய இறைவன் அருள் புரிந்திருக்காரு. என்னை இசை கடவுள் என அழைக்காதீங்க, என்னை கடவுள் என சொல்லி கடவுளை தாழ்த்தி விட வேண்டாம் என சொல்லியிருக்காரு. 81 வயதாகி விட்டுச்சு, இனி இவர் என்ன செய்ய போகிறார் என நினைக்காதீங்க, இனிதான் ஆரம்பம்னு சொல்லியிருக்காரு. தற்போது பார்த்தோம்னா 13 நாடுகளில் எனது சிம்போனி இசை நிகழ்ந்துக்கிறேன். அக்டோபர் 6ஆம் தேதி துபாய், செப்டம்பர் 6ஆம் தேதி பாரிஸ், ஜெர்மன் என வரிசையாக நிகழ்ச்சிகள் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு.
ஞானியான இளையராஜா பார்த்தோம்னா லண்டனில் தனது முதல் சிம்போனியை அரங்கேற்றம் செய்திருக்காராம். இதற்கு வெளியேற்றினும் பெயரும் வச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சியை உலகில் சிறந்த இசைக்குழுவினரான ராயல் பிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா இசையக்குதான். தேனி மாவட்டத்தில் பண்ணையபுரத்தில் பிறந்தவர் தான் இளையராஜா. தனது அண்ணன் பாவலர் வரதராஜனால் இசை உலகிற்கு வந்தவர்னு சொல்லலாம். இங்கே வந்ததும் தன்ராஜ் மாஸ்டர் அளித்த ஊக்குவிப்பால் தான் மேற்கத்திய இசை பயிற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இதுவரையுமே 1000 திரைப்படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 15,000 பாடல்களுக்கு இசையமைத்துள்ளாராம். 700 படங்களில் பாடல்களையும் எழுதியிருக்காரு. இந்த நிலையில தான் இசை இளையராஜா சிம்போனியை உருவாக்கியுள்ளாராம். அதற்கு வேலியட் என பெயரும் வச்சிருந்தாரு. இன்று லண்டன்ல அரங்கேற்ற செய்திருக்காரு. இதற்காக அவர் கடந்த 6ஆம் தேதியே சென்னையில இருந்து லண்டன் புறப்பட்டு சென்றாராம். சிம்போனி என்றாலே என்ன தெரியுமா? இதற்கு இளையராஜாவோ அளித்த விளக்கத்தை பாருங்க. ஒரே நேரத்தில் 4 கவிஞர்களும் 4 வித்தியாசமான கவிதைகளை சொன்னாலே நம்மால் ரசிக்க முடியுமா முடியாதா? ஆனால் ஒரே நேரத்தில் பல்வேறு இசைக்கருவிகள் ஒன்றிணைந்து தரும் இசையை நாம் கொண்டாடலாம் என தெரிவிச்சிருந்தார். சிம்போனியம் அரங்கேற்றம் இளையராஜாவினுடைய நீண்ட நாள் கனவாகவே அமைஞ்சிச்சு. மேற்கத்திய இசையுடன் நாட்டுப்புற இசையும் கர்நாடக இசையும் இந்துஸ்தானி இசையுமே ஒருங்கிணைத்து தான் 1986ஆம் ஆண்டு தான் 1988 ஆகிய ஆண்டுகளை நீண்ட நேர இசையை தொகுப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 2005ஆம் ஆண்டில் திருவாசகத்தை மேற்கத்திய இசை கருவிகள் இசையோடு வெளியிட்டதை அடுத்து தான் அவர் தொடர்ந்து சிம்போனிய ஆர்வம் காட்டி வந்திருக்காரு. இந்த சிம்போனியாவில் சாவா என தெரியுமா? 100க்கு மேற்பட்ட இசை கலைஞர்களுக்கு இசை குறிப்புகளை எழுதி கொடுப்பது தான். இந்தியாவிலிருந்தே முதல் முறையாக ஒரு தமிழர் சிம்போனியை அரங்கேற்றுவது நமக்கு பெருமை தரக்கூடிய விஷயம்னே சொல்லலாம். முன்னதாகவே இந்த நிகழ்ச்சிக்காக புறப்பட்ட இளையராஜாவுக்கு விமான நிலையத்தில் கூறுகையிலேயே புதிய சிம்போனியை வெளியிடுவதற்காக லண்டன் செல்றாரா. ஈவென்ட்டின் அப்போலோ அரங்கில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. நிகழ்ச்சிக்கு வரும் ரசிகர்களுக்கு பெரிய இசை விருந்தாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லலாம். தமிழராக உணர்கிறேன் என்பதை விட மனிதராக உணர்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய பெருமை அல்ல, நாட்டின் பெருமையாகவும் இந்தியாவினுடைய பெருமைன்னு சொல்லியிருக்காரு. இன்க்ரெடிபிள் இந்தியா மாதிரியும் இன்க்ரெடிபிள் இளையராஜான்னு சொல்லலாம். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போதுதான் இசையமைப்பாளர் தேவா தனது பாடல்களுக்கு காப்பிரைட் வேண்டாம் என கூறியுள்ளது பற்றி கேட்டபோது தான் இளையராஜா அனாவசியமான கேள்வி என்னிடம் கேட்கக்கூடாது என கோபமாகவும் தெரிவிச்சிருக்காரு. கடந்த வாரம் பார்த்தோம்னா இளையராஜாவினுடைய வீட்டிற்கே சென்று முதல்வர் ஸ்டாலினும் அவரது சிம்போனி இசை அரங்கேற்றுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. சிம்போனியன் நோட்ஸ்களையும் இளையராஜா காண்பித்து மகிழ்ந்தாராம். இது போல கமல்ஹாசனும் சிவகார்த்திகேயனும் உள்ளிட்டோரும் இளையராஜாவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. தன்னை வாழ்த்திய அனைவருக்குமே இளையராஜாவும் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க.
பார்த்தோம்னா சிம்போனி அரங்கேற்றத்தை முடித்துவிட்டு அந்த மேடையில் இளையராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, சிம்போனியை என்னால் விளக்க முடியாது, அதனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. தனக்கேயுரிய பாணியில் பேசினார். அந்த பேச்சு பலரது கவனத்தையும் ஈர்த்துச்சு. அதே மேடையில் தான் இசையமைத்த இதயம் போகுதே, கண்ணன் கலைமானே உள்ளிட்ட சில பாடல்களையும் பாடியிருக்காரு. அவரது சிம்போனிக்கு கிடைத்த வரவேற்பு போலவே அந்த பாடல்களுக்கும் அப்போலோ அரங்கத்தில் பெரிய அப்ளாஸ் கிடைச்சிச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சினி ஃபேக்ட்ரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.